அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்கும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை வேதவழி அம்மாவை பிடிக்குமா, இல்லை இந்த புதுசாக வந்திருக்கிற நாகாத்தம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய அந்த வீணா போன வீணா அந்த அகிலா காவேரி மற்றும் ஜமீன் ஆவடி குடும்பத்தை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்மளோட பிளான் ஏ, அதாவது பிளான் ஏ வந்து பண்ணியிருந்த நம்மளோட வீணா வந்து சொதப்பிட்டாங்க. அடுத்ததை வந்து பிளான் பிஏ எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சதியை வந்து நம்மளோட வேதவழி அம்மாவும் கௌரி பாப்பாவும் தான் முறியடிக்க போகிறாங்க. இது வந்து துர்காவுக்கு தெரிஞ்சு நடக்குதோ தெரியாத நடக்குதோன்னு பார்த்தோம். எப்படியாச்சும் அந்த கயிறை கலத்தணும், அந்த கனகதுர்கை அம்மன் கட்டினக்கூடிய கயிறை கலத்தணும்னு சொல்லிட்டு ரொம்பவும் போராடிட்டு இருக்கிறாங்க நம்மளோட வீணா. இந்த வீணா போன வீணாவுக்கு எதுக்கு இந்த வேலைன்னு தெரியல. இப்போ ஒரு கட்டத்தில் நம்மளோட வீணாவோட உயிருக்கே ஆபத்தாக முடியும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அகிலா காவேரி அந்த பக்கம் அவங்களும் ஒரு பக்கம், அதாவது அகிலா வந்து வீணாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளோட காவேரி வந்து சப்போர்ட் பண்ண கிடையாது. இவ ஒரு ஆள், இவ சொல்கிறதெல்லாம் நான் நம்பிட்டு இருக்கணுமான்னு சொல்லிட்டு வீணா மேலே பழியும் பாவமும் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நம்மளோட சத்யா டாக்டரை கொல்றதுக்காக அங்கே வந்து அர்ஜுன், ஜனா மற்றும் ஆவுடையப்பன் 3 பேரும் பிளான் போட்டுக்கிறாங்க. இப்போ நம்மளோட சத்யா டாக்டரை காப்பாற்றுவாங்களா நம்மளோட கௌரி பாப்பா, இல்லை துர்காவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குவாங்களான்னு ஒன்றும் தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.